தூங்காதடி.
Welcome to my live. என்னன்னு தெரில, லைவ்ல யாருமே இல்லை. இன்னைக்கு நான் லைவ் இப்போ தான் லைவ் போட்டிருக்கேன். Please welcome my live. கதிரு, கீழே போங்க கதிரு. ஏய் கதிர், கீழே போங்க கதிர். Welcome to my channel. Please like and subscribe பண்ணிக்கோங்க, சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா.
இது நம்ம ஊர் கிடையாது கக்க.
லைட் போட்டு நல்லா உள்ளத்துக்கு ரொம்ப பார்த்தேன். ஏன் திறக்க மாட்டேங்குது கதவு?
கதவு திறந்தாங்க பேதமா எடுக்க முடியும்.
இதில் யாரையோ தள்ளு, நான் கதவு கொஞ்சம் தள்ளு, நின்னுக்கோ. எனக்கு காலுக்கு இதில் தள்ளல. ஏன்னா எதுல காலை வை, கிறுக்கு. காலை வை, கீழே பாரு. ஆ, தள்ளு, நான் கதவு தள்ளு, தள்ளு, மேலே தள்ளு, தள்ளு, நான் தள்ளு. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு, மிஞ்சிடக்கூடாது, தூக்கு.
அப்ப இது மட்டும் எப்படி சுத்தி?
அம்மா, இது வாரேன், ஒரு நிமிஷம் இரு. லைவை போட்டு வச்சுக்கிட்டு என்னென்னலாம் அலப்பறை பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவோம். வா. போன் எடுத்துறேன். வா. வா. ஏன் அங்கிட்டு போயிடாத மாக்ஷி. ஒழுங்கா அங்கே நிற்கிறாங்க. இல்லைன்னா கீழே போகாது, வாமரம் தான் பண்ணி வரும். அதையும் சொல்லுங்க.
மாம்சி வா.
என்னடா இது தெரியுது?
இங்கே போய் ஒரு இடம் செட் பண்ணி உட்காந்துட்டு லைவ் போடணும். நான் பண்ணத வேலை இருக்கு பாரு. உட்காந்தாச்சு ஒரு வழியா. Hi, welcome to my live. சொல்ல லைவ்ல இருக்க 8 பேர் லைக் பண்ணிக்கோங்க. சின்ன தம்பி ஹாய் அண்ணா ஹாய். சேனலுக்கு புதுசாக நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செந்தில்குமார் ஹாய். மைனி பூசு பைத்தியம்.
அவன் வந்து
நவீன் நகின் இது ஒரு பேர். ஹாய் ஹாய் அண்ணா. சேனலை புதுசாக பார்த்துருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாம்பார் வந்தாச்சு. ஹாய் சாம்பார் அண்ணா, சாப்பிட்டீங்களா? டீ காப்பி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ரஞ்சித் அண்ணா, hi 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 hi. Rajesh hi hi. Sambar அண்ணா ஃபேஸ் பியூட்டிஃபுல். இது ஒரு கமெண்ட் தான், வேற ஏதாட்டும் பேசுங்களேன் please. Like done, thanks thanks அண்ணா. ஹாய்ங்க.
எதை கட்டணும்?
எங்க இருந்து பேசுறீங்க? எந்த ஊர் நீங்க? என்னோட நேம் கார்த்திகா, என்னோட ஊர் Tenkasi. Like my like, support my channel. Mithra next live coming, thanks. Vetri Anna hi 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 அண்ணா. சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? Bye I'm sambar. Bye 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 அண்ணா. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிடணும், இனிமே தானே சாப்பிடணும். லைவ்ல இருக்க எல்லா நல்ல உள்ளவங்களும் சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிரசாந்த் கிரியேஷன் வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், சப்போர்ட் பண்ணிக்கோங்க சேனலை. ஹலோ வாங்க, சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிட்டேன். நல்லா சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சாச்சா? ம். மானஸ்தன் மானஸ்தன் வணக்கம். நான் அந்த காமெடி கூட பண்ணியிருக்கேன் யாருக்குமே வீடியோவில். விஜயன் அண்ணா ஹாய் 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 வணக்கம் அண்ணா. டீ குடிச்சிட்டிங்களா? சாயங்காலம் நேரம் எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்கப்பா. சேனலை புதுசாக பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும். காமெடி ரீல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எங்கேருந்து பேசுறீங்க நீங்கள்? என்னோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், தலைப்பு. ஹலோ, இனிய மாலை வணக்கம். இதயம் ஒரு கோவில். ஹாய் அண்ணா. எந்த ஊர்? தென்காசி. என்னோட பெயர் கார்த்திகா. நலமா? இதயம் ஒரு கோவில். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். TN 73 Krishna Dilip. பாட்டு பாடுங்க. என்ன பாட்டுனா படிக்க தச்சல? நானே காமெடி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னத்தை போட்டு பாட்டை படிக்க? தென்காசியில் காற்று அடிக்குதாவா? அடிக்குதாவா காற்று? எங்கள் ஊர் சூப்பராக இருக்கு, வேற லெவல். இனிய மாலை வணக்கம் கோகுல் கண்ணன் அண்ணா. ஹாய். எங்கேருந்து பேசுறீங்க நீங்கள்? உங்கள் பேர் என்ன? என்னோட நேம் கார்த்திகா. என்னோட ஊர் தென்காசி. கோகுல் அண்ணா 4 லைக். Thank you Anna, thank you. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா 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 என்ற பாடல் பாடுங்களேன். எனக்கு அந்த பாட்டு தெரியாது. சத்தியமாக உண்மைக்குமே எனக்கு தெரியாது. நான் அந்த லிரிக்ஸ் எனக்கு நான் கேட்டிருக்கேன். எனக்கு அந்த பாட்டு தெரியாது, சாரி. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். மைனி வீட்டுக்கு வந்தேன் குமந்தாபுரத்துக்கு. என்னோட மைனி வீடு அழகா இருக்குல்ல வீடு. நான் மேலே உட்காந்துருக்கேன், அவங்க எல்லாரும் கீழே உட்காந்துருக்காங்க. என்னோட வீட்டுக்காரங்களாம். நான் மேலே வந்து லைவ் போட வந்துட்டேன். லைவே போடலை இன்னைக்கு. அதான் சரி மேலே வந்து லைவ் போடுவோன்னு வந்தேன். குமந்தாபுரத்தில் இருக்கேன். ஹாய் சோலோ பாய். ஹாய் நண்பி. ஹாய் ஹாய் நண்பா. கார்த்திகா, நீங்கள் எந்த ஊர்? தென்காசி. கோவில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் பண்ணிருக்கு தென்காசி பூமி. தட் ஊர். உங்கள் வீடியோக்கள் பார்த்தேன், நடிப்பு நல்லா இருக்கு, வாழ்த்து. Master of humour. Hi Anna, hi அண்ணா. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணிக்கோங்க சேனலில். எனது வாக்கினை பதிவு செய்து விட்டேன். இதே கோவில். Thank you அண்ணா. தென்காசி புளியரை கருப்புசாமி கோவில் எங்கே இருக்குது? எனக்கு தெரியாது. எனக்கு தென்காசியை விட்டால் வேறு, இங்கே தென்காசியில் என்னோட ஊர் கடையம். எனக்கு அதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. சாரி. என்னை யாருன்னு தெரியுதா? நீங்கள் யாருமே லைவுக்கு வந்திருக்கீங்க. சோலோ பாய் அண்ணா, அது மட்டும் தெரியுது. Like okay, thank you, thank you. மாலை வணக்கம் உறவே. சமயன் செல்லம். கரெக்டாக படிச்சிட்டேனா? சமயப்பன், சமயப்பன் செல்லமா?
நான் முதல் முறையாக வருகிறேன். ஆமாம், சேனலுக்கு புதுசாக வரீங்க. புதுசாக வர சப்ஸ்கிரைபர் எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கங்கப்பா சேனலை. நான் இன்னைக்கு 1K reach பண்ண போறேன். உங்களால் மட்டும்தான் அது முடியும். இதுக்கு முன்னாடி உங்கள் லைவுக்கு வந்திருக்கேன் நான். எனக்கு தெரியும் சோலோபாய் அண்ணா. எனக்கு நேம் எதுவும் ஞாபகம் இல்லை. நீங்கள் லைவுக்கு வந்துருங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you Anna, thank you. சேனலில் வீடியோஸ் பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் கார்த்திகா, என்னோட ஊர் தென்காசி. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும். காமெடி ரீல்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். சாமியப்பன் சேலம், சூப்பர் சூப்பர் அண்ணா. நான் வந்து தப்பாக படிச்சிட்டேன், எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாதுப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஆமாம், நீங்கள் யாருக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் யாருக்குமே லைவுக்கு வந்திருக்கீங்க அண்ணா. லைவ்ல இருக்க எல்லா நல்ல உள்ளங்களும் சேனலை லைக் பண்ணி, புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியும் லைவ்ல இருக்க புதுசாக எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எனக்கு தெரியுது. புது புது பெயராக வருது, ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நண்பி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு நான் வந்து என்னோட மைனி வீட்டுக்கு வந்திருந்தேன். குமந்தாபுரம் எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. தென்காசியிலேருந்து கொஞ்சம் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி வரும் அந்த ஊர் இருக்குது. என்னோட மைனியோட பேலஸ் இது, பெரிய வீடு இது. அவங்கெல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க, நான் மேலே உட்காந்துருக்கேன். டீ போட்டு வந்துச்சு மைனி. டீ கிழங்கு எல்லாம் வச்சு நல்லா வயத்துக்கு சாப்பிட்டுட்டு உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன் உங்கள்கிட்ட. நான் மதுரைக்காரன் எஸ்ஆர். ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க. குமார் அக்கோ ஹாய் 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 தம்பி. என்ன சாப்பாடு நண்பி? மைனி வந்து இன்னைக்கு புதுசாக இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கோம் மைனி வீட்டுக்கு. உங்கள் கறி எதுவும் எடுக்கட்டுமான்னு கேட்டாங்க. நான் வேண்டாம் அப்படின்ட்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்ட்டு. சாம்பார், அவியல், அப்பளம், பாயாசம், செம்ம விருந்து, ஓசி சோறு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் இப்போ காய் போட்டு தந்தாங்க. காப்பி குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். சேனலில் இருக்க எல்லா நல்ல உள்ளங்களும் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பாருங்கள் தொடர்ந்து. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிக்கும். லைவ்ல இருக்கீங்களா யாராச்சும்? உங்கள் வீடியோ பிடிக்கும் என்று எப்படி சொல்கிறீங்க? கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா நான் காமெடி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வணக்கம் தோழர், வணக்கம் தோழர். கண்டிப்பாக என்னோட வீடியோஸ் பிடிக்கும். நான் ஏன்னா காமெடி ரீல்ஸ் படி வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காமெடி பண்ணால் யாருக்குனாலும் பிடிக்கும். அதனால தான் என்னோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ரொம்பலாம் பார்க்க வேண்டாம். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு 2 வீடியோஸ் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை என்னோட சேனலுக்கு தாங்க அண்ணா.
எங்க இப்போ ஒரு லைவ்ல ஒரு காமெடி பண்ணுங்க பார்ப்போம். நான் இப்போ உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதே பெரிய காமெடி தான். என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்னோட வீடியோ பிடிக்குன்னு சொல்றதே ஒரு பெரிய காமெடி தான் அண்ணா. தென்காசி கார்த்திகா என்ன பண்றீங்க, என்ன ஜாப்? தென்காசியில் ஃபேமஸாக எல்லாரும் என்ன வேலை பார்ப்பாங்களோ அந்த வேலை தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு சொல்ல முடியாது, சஸ்பென்ஸ். முனீஸ்வரனா? சைடு ஹாய் லைவா பண்ணுங்க நீங்கள் சொல்கிற காமெடியா. என்னத்த சொல்ல, நல்ல காமெடியாக பண்ணுமா? இல்லை நான் ரீல்ஸில் பண்ணுறது தான், லைவ்லலாம் பண்ண முடியாது. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வீடியோ பாருங்க, வீடியோஸில் போய் பாருங்க. லைவ்ல என்ன காமெடி டக்குன்னு கட்டுன்னு எனக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது லைவ்ல. யூடியூப் ஸ்கில், யூடியூப் ஸ்கில் என்னடா நீ போட்டிருக்க கமெண்ட்டு? தம்பியோ அண்ணனோ. கார்த்திகா என்ன ஜாப் பண்றீங்க? வேலை பார்த்துட்டு தானே இருக்கேன். வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிட்டு வீட்டில் என்னால் முடிஞ்ச சின்ன வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அது இப்போதைக்கு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக ஒரு நாள் சொல்லுவேன். இல்லை நிஜமாக தான் நான் சொல்கிறேன். சிந்தித்து சிந்தித்தால் தான் காமெடி வரும். வீடியோ நல்லா இருக்கு அக்கா. குமார் அண்ணா ஹாய் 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 அண்ணா ஹாய் ஹாய். குமார் அண்ணாவா தம்பியா? அதுக்கு ஏன்பா க்ரீன் கலர் ஸ்மைலி போட்டிருக்க? நல்லா இருக்குன்னா ஒரு ஸ்மைலி தானே போடுவாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லுதியா, நல்லா இல்லைன்னு சொல்லுதியா, எனக்கு கலாய்க்கியான்னு தெரியலையே. ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டோம். சரி விடு. விடுகதை ஏதாச்சும் தெரியுமா உனக்கு? தெரியலையே. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள். இதுக்கு ஆன்சர் உலகத்துக்கே தெரியும். எனக்கு அந்த ஒரு விடுகதை தான் தெரியும். டக்குன்னு கேட்டேன் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதனால் லைவ்ல இருக்கலாம் லைக் பண்ணிக்கோங்க. சேனலை புதுசாக பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பாருங்கள். வணக்கம் தோழர் அண்ணா, உங்களுக்கு எந்த ஊர், உங்களோட பெயர் சொல்லுவீங்களா? சொல்லுங்கள் இஷ்டம் இருந்தா. எனக்கு வயசில் மூத்தவங்களோ வயசில் குறைஞ்சவங்களோ எனக்கு தெரியலை. Milan hi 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 Milan. யாருமே முன்ன பின்ன தெரியாதவங்க நீங்கள் நாங்கள் சிஸ்டர்லாம் சொல்ல மாட்டீங்கண்ணே. வணக்கம் சிஸ்டர். வணக்கம் அண்ணா. வணக்கம். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு விடுகதை, என்னத்த சொல்ல. வீடியோ பாருங்கண்ணா, வேற என்னத்த சொல்ல. அதை நல்லா சாப்பிட, அப்பதான் மூளை வளரும், காமெடி நல்லா பண்ணலாம். வெண்டைக்காய். Okay. Praise the Lord sister. Thank you, thank you Anna. Thank you, thank you அண்ணா. மிலன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எனக்கு வயது 55. எனக்கு 27 வயசு ஆகுது அண்ணா. மதுரையா நீங்க? இல்ல, தென்காசி. தென்காசி, தென்காசி. என்னோட நேம் கார்த்திகா. என்னது? உங்க ஸ்லாங் நல்லா இருக்கா? ரொம்ப ரொம்ப thanks அண்ணாவோ தம்பியோ. Thank you, என்னோட ஸ்லாங் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு. இதை விட நாங்கள் நல்லாவே பேசுவோம். லைவ்ல இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். பூமா ஹாய். ஹாய் பூவு, நல்லா இருக்கியா? பூவரசி, பூவுக்கு ஒரு அரசி பூவரசி. நீ பூமான்னு போட்டாலும் உன்னோட நேமை நான் சொல்லி. சாப்பிட்டியா பூவு? தேநீர் இடைவேளை. வணக்கம் மகளே, ஈசன் அடி சரணம். ஆமா ஆமா, டீ குடிச்சிட்டு தான் உட்காந்துருக்கேன் பூமா. சாப்பிட்டியா நீ பூவு? நான் எங்க இருக்கேன்னு தெரியுதா உனக்கு? வீடு அழகா இருக்குமே. 10th like என்னோடது. Super super, thank you Milan.
உன் மக்கள் என்ன செய்தாவ? ரெண்டு மக்களும். சித்தி என்னைதான். செந்தமிழ் லைஃப் ஸ்டைல் அண்ணா, ஹாய் ஹாய்மா ஹாய்மா. குமார் பூமி ஹாய் வணக்கம். இதை பார்ப்பதற்கு அண்ணா மகள் மாதிரி இருக்கு. இதை பார்ப்பதற்கு என் அண்ணன் மகள் மாதிரி இருக்கு. என்ன பார்க்குதா? Thank you. Hi அக்கா. முகமது ஹாய் ஹாய் அண்ணா. சாப்பிட்டீங்களா? தம்பி எல்லாம் என்ன பண்ணுறாங்க? நான் இங்கே வந்து மைனி வீட்டுக்கு வந்திருந்தேன் கொமந்தாபுரத்துக்கு. என்னோட மைனி வீடை பாரேன், நல்லா இருக்கா பாரு. நான் மேலே இருக்கேன் மாடியில். நான் ரெண்டாவது மாடியில் இருக்கேன். மூணு மாடி. ரெண்டாவது மாடியிலேருந்து லைவ் போட்டுட்ருக்கேன். சாப்பிட்டேன். தம்பி சின்னவன் தூங்கிட்டு இருக்கான், பெரியவன் விளாண்டுட்டு இருக்கான் கீழே நின்று. அம்மாவுக்கு காய்ச்சல், பாப்பா தூங்குதா? அப்படியா? சரி, அம்மையை கேட்டதேன்னு சொல்லு. என்ன பூவு, உங்கள் அம்மையை கேட்டேன்னு சொல்லு. ஆட்ட லைவ்ல இருக்க எல்லா நல்ல உள்ளங்களும் சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கோங்க, வீடியோஸை லைக் பண்ணிக்கோங்க. வேறு என்னத்த சொல்ல, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முகமது ஹாய் என்ன போட்டிருக்கீங்க? ஹாய். நீங்கள் டீ குடிச்சிட்டா முகமது? நீங்கள் என்னை சித்தப்பா என்று அழைக்கலாம். ஓகே ஓகே அப்பா, ஓகே. வணக்கம் தோழர். நான் மேல உங்களை அப்பான்னு சொல்றேன். பூமா. நீங்கள் நேம் சொல்லுங்களேன். அண்ணா சொன்னாதான் பிரச்சனை இருக்காது. லைவ்ல வர மித்த நாயக வேற மாதிரி பேசுங்க, புரியாது உங்களுக்கு அதை நான் சொன்னா. ஆமாம், உங்களோட பெயர் சொல்லுங்க. வேண்டாம், உங்க பெயர் சொன்னா போதும். நேம் சொல்லுங்க. வணக்கம் தோழர் போட்டிருக்கீங்களா? நேம் சொன்னீங்கன்னா அடுத்த தடவை வரும்போது நேம் சொல்லி. ஆ சொல்லுக்கா.
சொல்ல. லைவ் இருக்கீங்களா? லைவ் முடிச்சுக்கிட்டா கொஞ்சம் வேலை. அரை மணி நேரம் கூட லைவ் ஒழுங்கா போட முடியல எனக்கு. லூஸு. என்ன பார்த்தா ஆண்டி மாதிரி தான் இருக்கோ? மூதேவி. ஹாய் செல்வம் அண்ணா, ஹாய் வந்திருக்காங்க. லைக் போட்டாச்சுமா. மண்ணிலிருந்து வந்தவன் கூப்பிடுவது வந்தவன்.
சின்ன லைவ் முடிச்சுக்கிடுதேன். கீழே எனக்கு கொஞ்சம் வேலை அண்ணா. லைவ் போட்டேன் அண்ணா, எனக்கு லைவ் ப்ராப்பராக போட முடியல. கீழே மைனி கூப்பிட்டாங்க, மைனியோட வீடு தான். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்தேன். பாய் செல்வம் அண்ணா. லைவுக்கு வந்த நல்ல நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் வெயிட் பண்ணி இருந்திருக்கீங்க லைவ், அதுக்கு ரொம்ப thanks. Live finish பண்ண ஓகே இஷ்டம் இல்லை இருந்தாலும் அவங்கள மதிக்கணும்ல, அவங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த லைவை விட்டு நான் போகிறேன். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. It's okay. Hi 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 Anna, bye bye.